வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு மதியம் ஆகுமான்னு சொல்லும்போது ஆமான்னு சொல்கிறாரு பாண்டியன். அப்போது சரவணனுக்கு சொல்கிறாரு, போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்களேன்ட்டு. வேணான்னுட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க, மீனாவுக்கும் ராஜிக்கும் கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிருக்குமா, ஏதாவது விசேஷம் இருக்குமான்னு கேட்கும்போது அதுக்கு மீனா சொல்கிறாங்க, முதல்ல எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அப்புறம் ராஜிக்கு கதிர்க்கு கல்யாணம் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்போ மாமாவுக்கு கல்யாணம் இருக்குது, ஏதோ விசேஷம் தானேன்ட்டு. என்னம்மா நீ நான் சொல்கிறத நீ புரிஞ்சிக்கலையான்னு சொன்னோன்னே அவள் புரிஞ்சுதான் சொல்கிறான்ட்டு குழலி சொல்கிறாங்க. பாண்டியன் வெறும் காலோட இருக்கிறத கதிர் பார்த்துட்டு அவங்க மாமா கிட்டே அவங்க அண்ணன்கிட்ட சொல்லி செருப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை அவரும் போடுறாரு. என்னது நீங்கள் இவ்வளோ நாள் செருப்பு போடலையான்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு காரணமாக தான் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் மாமா செருப்பு போடலான்ட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் அப்படி என்ன இருக்குதுன்ட்டு கேட்டோன்னே மாமா சபதம் எடுத்தார், மாமாவுக்கு கல்யாணம் ஆகிட்டு பிறகு தான் மாமா செருப்பு போடவும் சபதம் எடுத்தாருன்ட்டு. என்னங்க இப்படியெல்லாம் கூடவா சபதம் எடுப்பீங்கன்ட்டு. ஆமாம், அப்படி என்ன இருக்குது, மாப்பிள்ளை கல்யாணம் ஆன பிறகு தான் நீங்கள் செருப்பு போடுவீங்கனாக்கா அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்டோன்னே அப்போது மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனையான்ட்டு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அதுக்கு காரணம் எங்கள் வீட்டு ஆளுங்க தான்ட்டு ராஜா சொல்கிறாங்க. அப்படியான்னு கேட்குறாங்க. ஆமாம், ஒவ்வொரு இடத்துல பொண்ணு பார்க்க போகிற இடத்துலலாம் சரவணன் மாமாவுக்கு பொண்ணு அமைய விடக்கூடாதுன்ட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவங்களுக்கு பிடிக்கலன்ட்டு அதனால் சரவணன் மாமாவோட கல்யாணத்தை வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதனால தான் மாமாவுக்கு லேட் ஆகிடுச்சு. அப்போ தான் மாமா சபதம் எடுத்தாருன்னு சொல்லும்போது அதை கேட்டு அப்படியான்ட்டு இவங்களாம் ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா இந்த வீட்டில் ஏதாவது ஒன்றாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க, இதே மாதிரி நீயும் ஒத்துமையாக சப்போர்ட் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக இருக்கணுன்ட்டு பாண்டியன் தங்கமயில்கிட்ட சொல்லும்போது என் பொண்ணுக்கிட்ட நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன் சம்மந்தின்ட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயிலோட குடும்பத்தில் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கோம், மீனா ராஜி மேலாம் எனக்கு அவ்வளோ அபிப்பிராயம் கிடையாது, ஆனால் நீ அந்த வீட்டுக்கு போனோடனே அவங்களாம் ஏதாவது பிரச்சனை பண்ணலாம், அவங்களாம் ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தானே, ஆனால் நீ நேர் வழியில் கல்யாணம் பண்ணியிருக்க முறையா, அதனால் அந்த வீட்டில் நீ உன்னோட புருஷனை உன்னோட மாமியார் மாமனாரை கைக்குள்ளே போட்டுக்கணும், அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் உன்னை கேட்டு தான் நடக்கணும், அந்த இடத்துல உனக்கு தான் மெஜாரிட்டி இருக்கணும், மற்றவங்களுக்குலாம் அப்படி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி அந்த அளவுக்கு நீ போயிட்டு பொறுப்பாக நல்ல மருமகளாக நடந்துக்கிட்டு நல்ல பேர் எடுக்கணும், அந்த குடும்பத்தை நீ தான் கட்டி ஆளணும்னு சொல்கிறாங்க. சரிமானிட்டு அப்போ அந்த நகை விஷயம் தெரிஞ்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது நீ மறு வீட்டுக்கு வரும்போது நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நான் மாப்பிள்ளை எதிர்க்குவேன், இதை நான் லாக்கரில் வச்சிடறேன் சொல்லிட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரிமான்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. தங்கமயில அழுகுறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்து வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் பொண்ணை நான் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம், நல்லபடியாக பார்த்துங்க சொன்னோன்னே எங்களோட மருமகளை எப்பயுமே நாங்கள் எங்கள் பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கோன்ட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. முதல்ல நீங்கள் போய்ட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்காக வீட்டில் இருங்கன்னுட்டு ராஜி மீனா கிட்ட சொல்லும்போது கதிரும் கூடவே கிளம்புறாரு. அப்போ நீ போயிட்டு முன்னால் உட்காருன்ட்டு மீனா ராஜி கிட்ட சொல்லும் போது இவங்களும் வந்து முன்னால் உட்காடுறாங்க. வீட்டுக்கு கிளம்புறாங்க. ப்ரோமோவில் தங்கமயிலோ சரவணனும் வீட்டுக்கு வராங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.